thalapathy vijay இப்போ நடிச்சு முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்கிற the greatest of all time படத்தில் 2 vijay கிடையாது, அதுக்கு மேலே 3 vijay வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்ற நியூஸ் இப்போ வந்திருக்குங்க. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். கோட் படத்தை பொறுத்த வரைக்கும் அப்பா vijay ஒன்று, இன்னொரு பையன் vijay, அவ்வளவுதானே அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணும். இந்த படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் வந்து இருக்கிறாங்க. நம்ம மைக் மோகன் இருக்கிறாரு, எஸ்கேவும் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ரோல வந்து பண்ணியிருக்காங்க, டாப் ஸ்டார் prashanth, prabhu deva, அஜ்மல், ஜெயராம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரையுமே ரிவீல் பண்ணிட்டாங்க. அப்போ சஸ்பென்ஸே எதுவுமே இல்லையா அப்படின்னு பார்த்தா மூணாவதா ஒரு thalapathy vijay இருக்காரு அப்படின்றது தான் சஸ்பென்ஸே. ஏன்னா எப்பவுமே ஒரு படத்துக்கு முக்கியமான விஷயத்தை வந்து சஸ்பென்ஸை வச்சுப்பாங்க, அதை கடைசி வரைக்கும் வந்து பேணி பாதுகாக்கவும் செய்வாங்க, வெளியிடவே மாட்டாங்க. ஆனா வலைபேச்சு சேனல்ல பாத்தீங்கன்னா 3 vijay இருக்கிறாங்க அப்படின்ற நியூஸை வந்து சொல்லிட்டாங்க. ஆனா அவங்களே டவுட்டா தான் சொல்லியிருக்காங்க. அப்படின்னாலும் இந்த படத்துல 3 vijay இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. thalapathy vijay சிங்கிளா நடிச்சாலே தூள் பறக்கும். ஒரே படத்துல 3 vijay வந்து வராங்க அப்படின்னா அது திருவிழா கோலமா தான் இருக்க போகுது தியேட்டர்ஸ்ல. இந்த நியூஸை கேள்விப்பட்ட உடனே thalapathy fans ஆன உங்களுக்கு என்ன தோணுது, நீங்க எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.